சிறகின் பாடல் கதை. ஒரு சிறிய கிராமத்தில் பல வகையான பறவைகள் வாழ்ந்தன. அந்த பறவைகள் அதிகமாக மரங்கள் மற்றும் தோட்டங்களில் வசித்து அவை ஒரு அழகான குரலுடன் பாடிக்கொண்டிருந்தன. ஒரு நாள் அந்த கிராமத்தில் ஒரு புதிய பறவையான சிறகு வந்தது. அது மிகவும் அழகான சிவப்பு நிறத்தின் சிறிய பறவையாக இருந்தது. சிறகு பழைய பறவைகளின் பாடல்களைக் கேட்டபோது அவை மிகவும் சந்தோஷமாக இருந்தன. ஆனால் அது தன் சிறிய குரலை பயன்படுத்தி ஒரு புதிய பாடலை படைக்க விரும்பினது. அதனால் சிறகு அந்த புதிய பாடலை பாட ஆரம்பித்தது. தன் தனித்துவமான பாடலின் குரலால் அனைத்து பறவைகளும் அதை கேட்டு மகிழ்ந்தன. இவ்வாறு சிறகு அப்போது தன் தனித்துவத்தை உணர்ந்து புதிய பாடலுடன் கிராமத்தில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. பறவைகள் ஒரே குழுவாக சேர்ந்தபோது அவைகளின் குரல்களும் மிகவும் அழகாக மாறியது. அந்த நாள் முதல் அந்த கிராமம் பறவைகளின் இனிமையான பாடல்களுக்கு ஓர் அழகான இடமாக மாறியது.